இந்த இருக்கிற நிலையிலேயே இருந்து தேவையில்லாததை மாற்றி அமைச்சுக்கிற அளவுக்கு ஒரு துணிவும் ஒரு திட்டமும் வந்தா போயிடும். அது எப்ப வரும்? முதல்ல மனம் விரியும். மனித மனம் இருந்தால், ஆனால் விரிந்து கொண்டு இருக்கிறது விரிய செய்து இயற்கை காலத்தால. ஆனா நாள் ஆகும். ஒவ்வொரு சமயமும் வரக்கூடிய ஒரு மாறுதலை நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாட்டுக்கு ரங்கோன் போச்சு. ரங்கோன்ல இருந்த நம்ம இந்தியர்கள் எல்லாம் பட்ட பாடு எவ்வளவு இருக்கும், அவர்களுக்கு என்னென்ன உணர்வுகள் வந்திருக்கும்னு பாருங்க. இந்த மாதிரியான மனித குலத்துல இப்படி இந்த அட்டூழியம் நடக்கிறதே என்றுதான் இருக்கும். ஆனா அங்கிருந்து வந்த பிறகு அந்த எத்தனை நாளைக்கு இருக்கும் அந்த விரிவான எண்ணம். பல நாடுகளிலும் ஒவ்வொரு நாட்டு மக்களும் போய் வாழ்றாங்க. அதே போல ஒவ்வொரு நாட்டு மக்களும் பல நாடுகள்ல பிரிஞ்சு வாழறாங்க. இனிமே நான் இந்த நாட்டுக்குரியவன் என்று சொல்லிக் கொள்ள முடியாத அளவுக்கு இனி வருங்காலத்துல அந்த மாதிரி ஆயிடும்.